நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வேலூரில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயில். இந்தியாவிலேயே அகழியோடு இருக்கிற ஒரே கோட்டை வேலூர் கோட்டை மட்டும்தான். இந்த வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயில் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சுமார் அறுநூறு வருஷத்துக்கும் பழமையான திருக்கோயிலுங்க இந்த கோயில். இந்த கோயில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு சிற்பமும் கண்ணை பறிக்குங்க. சிவபெருமானோட சந்நிதிக்கு பின்னாடி திருப்பதியோட அமைப்பில் வெங்கடாச்சலபதி நமக்கு காட்சி தராருங்க. இந்த கோயிலில் அதிக அளவில் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் நடக்குதுங்க. சூரியன் சந்திரனை விழுங்கும் ராகு கேது மற்றும் தங்கம் வெள்ளி பல்லிகள் பிரகாரத்தில் சிற்பமாக இருக்குது. நாகதோஷம் உள்ளவங்க, பல்லி தொடர்பான தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து சிவபெருமானை வணங்கிட்டு சூரியன், சந்திரன், ராகு, கேது, தங்கம், வெள்ளி பல்லிகளை வணங்கிட்டு போகிறாங்கங்க. ஆதிசங்கரர் பிரகாரத்தில் இருக்கார். கார்த்திகை இங்கே ரொம்ப விசேஷம். பிரம்மா திருமால் இருவரின் அகந்தையை அடக்குவதற்காக சிவபெருமான் ஜோதி சுரூபமாக காட்சி தந்த நாள் தான் கார்த்திகை. இந்த நாளில் மும்மூர்த்திகளையும் ஒன்றாக காட்சி தந்ததோட அடிப்படையில் இங்கே மும்மூர்த்திகளும் ஒரே பல்லக்கில் எழுந்தருளுகிறார்கள். கார்த்திகை அன்னைக்கு மாலையிலேயே ராஜகோபுரத்தில் தீபமேற்றி மும்மூர்த்திகளுக்கும் விசேஷ அபிஷேகம் செய்து அதற்கு பின்பு வீதி உலா வராங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த கோயிலில். இந்த ஒரு நாளில் மட்டும் மும்மூர்த்திகளையும் ஒரு சேர தரிசிக்க முடியும். கார்த்திகை கடைசி சோமவாரத்தன்று சிவபெருமானுக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் செய்கிறார்கள். தாய் அகிலாண்டேஸ்வரியோட சந்நிதி எதிரில் அணையா நவசக்தி ஜோதி தீபம் அமைக்கப்பட்டிருக்கு. அம்பிகை தீபத்தின் வடிவம் என்பதனால நவசக்தியாக அருள்பாலிக்கின்றார். வெள்ளிக்கிழமைகளில் இந்த விளக்கிற்கு மேலதாளத்தோட நெய்வேத்தியம் படைத்து விசேஷ பூஜை நடைபெறுகிறது. அம்பாள் சந்நிதி முன்மண்டபத்தில் சரஸ்வதி மகாலட்சுமியாக காட்சி தருகிறார். மும்மூர்த்திகளைப் போலவும் முப்பெரும் தேவியரையும் இங்கே தரிசிக்கலாம். மேலும் இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னென்னா, இங்குள்ள நந்தி பகவான் முன்பு பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்று தீபம் ஏற்றாத அகல் விளக்கை வைப்பது வித்தியாசமான பிரார்த்தனை. இங்கே ஜலகண்டேஸ்வரர் ருத்ராஜ பந்தலோட கீழே இருக்காருங்க. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க அவர்கள் அணிந்திருக்கும் திருமங்கல்யத்தை காணிக்கையாக செலுத்தது வழக்கமாக இருக்குது இந்த கோயிலில். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம், அம்பிகைக்கு காய்கறி பழங்களால் அலங்கரிக்கும் சாகம்பரம் உற்சவம் நடக்குது. இந்த வேளையில் சிவபெருமான் அம்பிகையை தரிசித்தால் அன்னத்திற்கும் விளைபொருட்களுக்கும் ரொம்ப ரொம்ப விலையுயர்ந்த பொருட்களுக்கும் நமக்கு குறைவில்லாத நிலை ஏற்படும். சப்த ரிஷிகளில் ஒருவரான அத்திரி இந்த திருத்தலத்தில் லிங்கத்தை ஸ்தாபித்தார். முற்காலத்தில் இந்த பகுதி வந்து வேலமர காடாக இருந்தது. லிங்கத்தை புற்று மூடிவிட்டது. பொம்மி என்னும் சிற்றரசன் தான் இந்த பகுதியை ஆண்டு வந்திருக்காரு. அவரது கனவுல தோன்றிய சிவபெருமான் புற்றால் மூடப்பட்டுள்ள லிங்கத்தை சுட்டிக்காட்டி கோவில் எழுப்பும்படி அவருக்கு ஆணையிட்டார். பொம்மியும் பயபக்தியோட கோயில் எழுப்பினார். இந்த சிவலிங்கத்திற்கு கீழே தண்ணி இருப்பதாக சொல்கிறாங்க. அதனால தான் சுவாமிக்கு ஜலகண்டேஸ்வரன் பேர் வந்துட்டு. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். ராகுகேது தோஷம் உள்ளவங்க, சர்ப்ப தோஷம் உள்ளவங்க அதே போல் பல்லி தோஷம் உள்ளவங்க, பல்லி தோஷம்னா எப்படி வரும்னா, மூதாதையர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய எல்லாத்தையும் சரிவர செய்யலைனா தான் நமக்கு பல்லி தோஷம் வருங்க. அந்த மாதிரி தோஷம் இருக்கவங்க இங்கே வந்து ஜலகண்டேஸ்வரரை வேண்டிட்டு இங்கே உள்ள சூரியன் சந்திரனை விளங்கும் ராகு கேது தங்கபல்லி வெள்ளி பல்லி எல்லாவற்றையும் நம்ம வணங்கிட்டு போனால் நமக்கு எந்த தடைப்பட்ட காரியமும், அதே போல் முன்னோர்களோட ஆசி கரெக்டாக கிடைக்கலனா கூட நமக்கு நல்ல காரியங்கள் தடைப்பட்டு தள்ளி போகுங்க. நமக்கே தெரியாமல் இது போல் தடைகள் இருந்துச்சுன்னா இங்கே வந்து சுவாமியை பார்த்துட்டு வணங்கிட்டு போனோன்னா தடைகள் நீங்கி எல்லா சுப நிகழ்ச்சிகளும் அடுத்தடுத்து நமக்கு நடந்தேறுங்க. திருமண தடையை நீக்கிற கோயில்களில் மிக முக்கியமான கோயில் இந்த கோயில். அதனால தான் இந்த கோயிலில் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் அதிக அளவில் நடக்குதுங்க. மனசில் எந்த குறையாக இருந்தாலும் இங்கே வந்து ஜலகண்டேஸ்வரர்கிட்ட சொல்லிட்டு போங்க, நிச்சயம் அதுக்கு ஒரு வழியை கடவுள் காட்டுவார் நமக்கு. கார்த்திகை மாதம் நம்ம வந்து இங்கே சுவாமியை வழிபட்டோன்னா மும்மூர்த்திகளும் ஒரு சேர பார்க்க முடியும். வருஷத்தில் அந்த ஒரு வாட்டி தாங்க நம்மளால் மும்மூர்த்திகளையும் ஒன்றா பார்க்க முடியும். அதே போல் முப்பெரும் தேவிகளையும் நம்ம இங்கே தரிசிக்க முடியுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகலன்னா நிச்சயம் வந்துட்டு போங்க. நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு கோயிலுக்கு வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நம்ம கடவுளை நோக்கி ரெண்டு எட்டு எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்ம நோக்கி பத்து எட்டு எடுத்து வைப்பாங்கங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.